அப்துல் கலாமை பிரதமர் என்று அழைத்தோம் விஞ்ஞானி நம்பி நாராயணன் நெகிழ்ச்சி கோவை மாவட்டம் பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற பார்க் கேங் இனோவேட்டர் சம்மிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வில் பிரபல விஞ்ஞானி நம்பி நாராயணன் கலந்து கொண்டு மாணவர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை பாராட்டினார் பின்னர் கல்லூரி தலைவர் ரவி மற்றும் கல்லூரி செயல் அதிகாரி அனுஷா ரவி ஆகியோர் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கினார் விழாவில் பேசிய அவர் நான் இஸ்ரோவில் பணியில் சேர்ந்த போது வெறும் இருபத்தி மூன்று பேரை பணியாற்றினோம் இப்போது முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் பணியாற்றுவது இந்தியாவின் வளர்ச்சிக்கு சான்றாகும் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களுடன் பணியாற்றிய அனுபவத்தை பகிர்ந்த அவர் அப்துல் கலாமுடன் பணிபுரிந்த போது அவரை நாங்கள் பிரைம் மினிஸ்டர் என்றுதான் அழைப்போம் ஆனால் அவர் பின்னாளில் குடியரசுத் தலைவர் ஆகிவிட்டார் இஸ்ரோவின் பல ராக்கெட்டுகளை இயக்குகின்ற பிகாஸ் என்ஜினை உருவாக்கியதில் பங்காற்றியது எனக்கு மறக்க முடியாத பெருமை என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார் இன்றைய மாணவர்கள் பள்ளி பருவத்திலேயே புதிய கண்டுபிடிப்புகளில் ஈடுபடுவதை பாராட்டிய நம்பி நாராயணன் இளைஞர்கள் தங்களுக்கு பிடித்த துறையை தான் தேர்ந்தெடுத்து அதில் முழு மனதுடன் உழைக்க வேண்டும் அப்போதுதான் உங்கள் வளர்ச்சியும் நாட்டின் முன்னேற்றமும் ஒன்றாக உயரும் என்று அறிவுறுத்தினார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நம்பி நாராயணன் இந்தியாவிலிருந்து அனுப்பப்படும் அனைத்து செயற்கைக் கோள்களும் உறுதியானவை ககன்யான் திட்டம் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருகிறது அது அடுத்த ஆண்டு செயல்பாட்டிற்கு வருவதற்கான சாத்திய கூறுகள் உள்ளன என்று தெரிவித்தார் ஒரு திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த விமர்சனங்களையும் தடைகளையும் தாண்டி வர வேண்டும் என்றும் வானிலை அறிவிப்புகள் ப்ராபபிலிட்டி தியரி அடிப்படையில் அமைந்தவை என்றும் அவர் குறிப்பிட்டார் கம்ப்யூட்டர் வரதுக்கு முன்னாலே வந்து நீங்க வந்து நிறைய வேலைகள் நீங்களே பண்ணிட்டு இருந்தீங்க உடல் பெருக்கள் கம்ப்யூட்டர் வந்தவுடனே எல்லாருமே நாங்கள் கம்ப்யூட்டர் வந்து என்ன நடந்தது பார்த்துட்டு இருக்கீங்களா இப்போ வந்து கம்ப்யூட்டர் இல்லாமே உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது ஒரு ரிசர்வேஷன் கூட பண்ண முடியாது ஆன்லைன்லையோ அல்லது இதுலையோ அது மாதிரி தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுவும் நிலையானதில்லை அதுக்கு மாதிரி இன்னும் வரும் இதெல்லாம் வந்து உங்களை இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டியது தேவையே கிடையாது இது வந்து ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் அந்த அட்வான்ஸ்மெண்ட் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து பெட்டராக்குமே தவிர மோஸ்ட் ஆகாது யூ வில் கெட் அடாப்டட் யூ லைக் இட் ஆர் நாட் நீங்கள் விருப்பினாலும் விரும்பினாலும் அதுக்கு இப்போ உங்களுக்கு கம்ப்யூட்டரில் வந்து அடிப்படை தெரியலன்னு வைங்க ஒரு ஃபோனை கூட ஆப்ரேட் பண்ண முடியாது நீங்கள் ஃபோனை ஆப்ரேட் பண்ணாமல் உங்களால் ஜீபிக்க முடியுமா முடியாதுல்ல அதே மாதிரி தான் நவம்பரில் பெரிய தவறு தொடர்புக்காக அனுப்ப போகிறோம் அது எந்தாலும் உதவியாக இருக்கும் சார் எந்த சேட்டலைட் இருந்தாலும் ஒவ்வொரு சேட்டலைட்டுமே உதவியான சேட்டலைட் தான் நம்ம வந்து வேஸ்ட்டாக அனுப்புறதில்ல அந்த சேட்டலைட்னு எக்ஸாக்ட்